வேண்டும். அவங்களுக்கு எழுகிற பிரச்சனைகளுக்கு நானும் ஒரு ஒத்தாக இருந்து இதை செயல்படுத்தணும் தான் என் கடமை. அதுக்காகத்தான் இந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நான் வந்து இந்த கருத்துக்கள் உங்களுக்கு வைக்கிறேன்னா இந்த மாற்றம் உங்களுக்கு விளங்கணும். இனி அடுத்த பிரதேச சபை தேர்தலில் வட்டார தேர்தலாம் வரும். அந்த வட்டாரங்கள் வந்த நேரம் அந்த வட்டாரங்கள்ல குட்டி அரசாங்கம் உருவாகும். இந்த பட்டதாரிகள், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி இல்லப்ப என்னது திவிநகும உத்தியோகத்தர்கள், நம்மட விதானமார், இப்ப அதுக்கும் பொம்பளை பிள்ளைகள் பாரம் எடுத்துட்டு இன்னும் கொஞ்ச நாளையால நாம தேர்தல் கடை வழியா குந்தோணும். என்ன எல்லா உத்தியோகத்துக்குள்ளேயும் வந்தாச்சு. வந்த இருபதுல பதினாறும் பதினாறா பதினேழும் பொம்பளை பிள்ளைகள். இனி விதானமார்கிட்ட போகல நாம கொஞ்சம் மரியாதை தான் போகணும். அந்த காலம் காட்டி சண்டி தானே காட்டிடுறேன் என்ன பொம்பளை பிள்ளைகளே. இப்போ கூட்டங்களுக்கு போனாலும் கூட பொம்பளை. இதுல கொஞ்சம் நான் சந்தோஷப்படுறேன், சமன ஆம்பளையில மந்திரி இல்லாட்டி எந்த கூட்டத்துக்கு போனாலும் பார்த்தா நம்மட தாய்மார் தான் இருப்பாங்க. இது இது காலம் மாறுது. அப்புறம் அந்த கம்சபாண்டு உருவாகிற நேரம் உங்களோட குட்டி அரசு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒதுக்கப்படும். சரி, இந்த வட்டாரத்துக்கு இவ்வளவு காசி நீங்க செய்துக்கங்க, உங்களோட திட்டத்தை நீங்களும் தீட்டி நீங்களும் செய்துக்கங்க, அதான் பாரு. அதுக்கு நீங்க தயாராகுங்க, இதுல இதுல பழகுங்க, நாங்க உங்களுக்கு ஒத்தாசையா இருப்போம். இந்த நிகழ்வை இவ்வளவு அலங்காரமாக செய்ததுக்கு முதல் நான் நமது அரபா அதிபர், பாடசாலை அதிபர், உண்மையாக இந்த ஊரில் இருக்கிற பாடசாலை அதிபர்கள்ல முன்மாதிரியாக இயங்குறவர் என்று நாங்கள் பகிரங்கமாக சொல்லுவார். ஏன்னா அவர் ஒரு மௌலவி இதோ தெரியாது அந்த, ஆனால் அவரை நடவடிக்கைகள் எல்லாம் வித்தியாசம். அது அந்த பாடசாலைக்குள்ள போனால் உங்களுக்கு வழங்கும். அதை நான் பகிரங்கமாக சொல்றேன். அப்படி அதிபர்கள் நம்முடைய சமூகத்தில் உருவாகும். அரசியல் கல்வியிலிருந்து நீங்க அது அந்த மாற்றங்கள் வார நேரம் நிச்சயமாக நாம இதுல வெற்றி அடைவோம். அந்த பாடசாலையின் அதிபருக்கும் இந்த நம்ம நமக்கு இந்த நிகழ்ச்சிகளை நடத்திய குழந்தைகளுக்கும் இந்த பகுதியின் உத்தியோகத்தர்கள், பொருளாதார உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், கிராம அமைப்புகள், மக்கள் பிரதிநிதிகள் எல்லோருக்கும் நன்றி கூறியவனாக இந்த நிகழ்ச்சிகள் வெற்றிகரமாக தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் என்று நமது பிரதேச செயலாளர் கேட்டவனாக உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகிறேன்.